அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜனவரி மாதம் 13ஆம் தேதி நமக்கு இந்த வருடத்திற்குண்டான திருவாதிரை நோன்பு வந்து இருக்குங்க. இது வந்து மாங்கல்ய நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஆருத்ரா தரிசனம் வரும் இல்லையா, அந்த நாள் தான். இந்த நாளில் புதிதாய் வழிபாடு செய்கிறவங்களும் எந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் தங்களுடைய தாலி சரடை வந்து மாற்றி கட்டிக்கலாம் என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோவுடைய லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்துட்டு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். பார்த்துட்டு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்துட்டு கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னே வந்து சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 13ஆம் தேதி மார்கழி மாதத்தின் 29ஆம் தேதி திங்கட்கிழமை நமக்கு இந்த வருடத்திற்குண்டான போகி பண்டிகை வந்து இருக்கு. அதே சமயத்தில் மார்கழி மாதத்திற்குண்டான பௌர்ணமி திதியும் வந்து நமக்கு இருக்குது. பௌர்ணமி திதி அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டுக்கு உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த திதியானது சந்திரனுக்கு உரிய திங்கட்கிழமையில வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்த சிறப்பு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமைங்கிறது சிவபெருமான் வழிபாட்டுக்கும் உரிய ஒரு நாள் தான். இதுவும் வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். சிவபெருமானுடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது திருவாதிரை நட்சத்திரத்தை வந்து சொல்லலாம். நட்சத்திரங்கள்லேயே ரெண்டே ரெண்டு நட்சத்திரத்துக்கு தான் திருங்கிற அந்தஸ்து வந்து இருக்கு. ஒன்று பெருமாளுக்குரிய திருவோணம், அடுத்து சிவபெருமானுக்கு உரிய திருவாதிரை. அப்போ அந்த திருவாதிரை, திங்கட்கிழமை, சிவபெருமான் எல்லாம் வந்து இங்கே நமக்கு ஒன்றா சேர்ந்து அமைஞ்சிருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு மார்கழி மாதத்தின் 29ஆம் தேதி, அதாவது அந்த மாதத்தினுடைய கடைசி நாள். கடைசி நாள்னு சொல்கிறத விட நிறைவு நாள் அப்படின்னு சொல்கிறது நல்லாயிருக்கும். அந்த அன்னைக்கு போகி பண்டிகையும் இருக்குது. போகி பண்டிகை அப்படிங்கிறது பழையன கழிதலும் புதுவன புகுதலும் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது பழைய விஷயங்கள் எல்லாம் போயிட்டு அடுத்த நாள், அதாவது தை 1 வருது இல்லையா, அப்போ பிறக்கக்கூடிய அந்த தைப்பொங்கல் அன்னைக்கு நம்ம எண்ணிய காரியமெல்லாம் நல்லா நிறைவேறணும், செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாளாக அமையணும்னு நம்ம வேண்டிக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் ஒரு சில விசேஷமான நாட்கள், கிழமைகள், திதிகள் அப்படின்லாம் வரும்போது குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு சில மங்கள பொருட்களை சேர்த்து குளிங்க, இதன் மூலமாக உங்களுடைய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும், செல்வ செழிப்பு வந்து உண்டாகும் என்பது குறித்து வீடியோக்கள் வந்து தொடர்ந்து போட்டுட்ருக்கேன். அதன்படி பார்க்கும்போது நமக்கு இந்த பௌர்ணமி, திங்கட்கிழமை, திருவாதிரை, இது போகி பண்டிகை, மார்கழி நிறைவு நாள், இது எல்லாம் சேர்ந்து அமைஞ்சிருக்கிறதுனால இப்போ நான் சொல்கிற முறையில் நீங்கள் குளிச்சிங்க அப்படிங்கும்போது அற்புதமான பணவரவு ஏற்படும். உங்களுக்கு பிடிச்ச அத்தனை கஷ்டங்களும் அன்றோடு தொலையும் அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம்.
அடுத்து இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால், யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கை இதே மாதிரி இருக்கிறது நல்லா இல்லை, அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், பணம் சேரணும், கஷ்டங்கள் தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். அடுத்ததாக பெண்கள் வந்து இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யுங்க. அடுத்ததாக இப்போ பொங்கல் டைமுங்கிறதுனால எல்லோரும் வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போயிருப்பாங்க, சொந்தக்காரங்க வீட்டுக்கும் வந்துட்டு போயிருப்பீங்க, அந்த மாதிரியும் இருக்கலாம். அங்கேருந்து இது செய்யலாமான்னு கேட்டால் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் குளிக்கும்போது இந்த முறையில் குளிச்சிங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். ஒருவேளை இந்த வீடியோ நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது இந்த நாள் முடியறதுக்குள்ளே, அதாவது ஜனவரி 13ஆம் தேதி முடியறதுக்குள்ளே இந்த மாதிரி தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு அதில் முகம் கை காலாவது கழுவிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, அது என்ன குளியல், அந்த தண்ணீரில் போட வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறது குறித்து பார்த்தரலாம். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பும் மஞ்சள் தூளும் தான். இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரினுடைய பிறந்த வீட்டு சீதனமாக கருதப்படுது. மேலும் இது போல் புனித நாட்களில் நம்ம கடல் தண்ணீரில் குளிப்பதன் மூலமாக நம்மளுடைய கர்ம வினைகள், பாவங்கள், கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கடல் தண்ணீருங்கிறது உப்பு நீர். ஆனால் எல்லா ஊர்லேயும் வந்துட்டு கடல் இருக்காது இல்லையா? அதனால் நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த கடல் தண்ணீரில் இருக்கிற இந்த உப்பை நம்ம கலந்து குளிக்கும்போது நமக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பௌர்ணமி திதிங்கிறது சந்திரனுக்கு உரிய திதி, இது வந்து உங்களுக்கு தெரியும். சந்திரனுக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது இந்த கல்லுப்பை வந்து சொல்லுவாங்க. அதனால் அவருக்குரிய நாளில் அவருக்குரிய திதியில் இந்த கல்லுப்பை வந்து நம்ம போடுறோம். மேலும் போகி பண்டிகைங்கிறது நம்மளுடைய இதெல்லாம் போகுது, அதாவது பழசெல்லாம் வந்து போக்கக்கூடிய நாள். அப்போ நம்ம உடம்புடைய அந்த அழுக்கெல்லாம் போகிற மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாமே வந்துட்டு போகணுங்கிறதுக்காக தண்ணீரில் வந்துட்டு நம்ம இந்த கல்லுப்பை வந்து போடுறோம். இப்போ நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தங்களும் குளிக்கும்போது, அதாவது நீங்கள் குளிக்கும்போது, உங்கள் கணவர் குளிக்கும்போது, உங்களுடைய குழந்தைங்க குளிக்கும்போது எல்லாத்துக்குமே தனித்தனியாக வந்துட்டு நீங்கள் பக்கெட்டில் வந்து தண்ணீர் பிடிச்சி வச்சுக்கணும். தனித்தனியாக பிடிச்சிட்டு இது போல் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனித்தனியாக நீங்கள் கல்லுப்பு வந்து போடணும். இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு போட்டுட்டு அந்த தண்ணி நீங்களே முழுமையும் வந்து பயன்படுத்திக்கணும். அடுத்து உங்கள் கணவர் குளிக்கும்போது நீங்கள் தனியாக வந்துட்டு திரும்பவும் இதே ப்ராசஸ் பண்ணணும். சரி, இப்போ இந்த கல்லுப்பு கூட இன்னொரு பொருள் நம்ம சேர்த்தணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள். இந்த கல்லுப்பு மஞ்சள் தூள் ரெண்டுமே பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அழுக்குகள் துர்நாற்றங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடியது, கிருமி நாசினி அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ கண்ணுக்கு தெரிஞ்ச இந்த அழுக்கெல்லாம் இந்த தண்ணீரோட தண்ணீராக போயிடும். நமக்கு கண்ணுக்கு தெரியாத பாவங்கள் கர்ம வினைகள் அதுவும் வந்துட்டு இந்த தண்ணீரில் குளிப்பதன் மூலமாக போகும். இவையெல்லாம் போவதற்கு நம்ம தண்ணீரில் இந்த மாதிரி வந்துட்டு எழுதணும். அது என்ன அப்படின்னு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன், நானும் வந்துட்டு சொல்லி காட்டுறேன். முதல்ல கல்லுப்பையும் மஞ்சத்தூளையும் தண்ணீரில் போட்டுட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. அதன் பிறகு
69900, இந்த நம்பர் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள், கர்ம வினைகள், பாவங்கள் எல்லாத்தையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ரெய்கி நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நம்பரை தான் நான் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு பொருளையும் கலந்த பிறகு தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் எழுத வேண்டிய ஒரு நம்பர் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
இதை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் உங்களுடைய விரலை பயன்படுத்தி எழுதணும். அதாவது ஆள்காட்டி விரலையோ மோதிர விரலையோ பயன்படுத்தி எழுதணும். இந்த தண்ணீர் தான் பேப்பர், உங்களுடைய விரல் தான் பேனா, அந்த மாதிரி எழுதிக்கோங்க.
நீங்கள்
அப்படியே மனதார வந்துட்டு நீங்கள் சிவபெருமான, உங்களுடைய குலதெய்வத்தை, சந்திர பகவானை எல்லாத்தையும் வேண்டிட்டு இந்த தண்ணீரை பயன்படுத்தி நீங்கள் தலைக்கு வந்து குளிச்சுக்கோங்க. ஒருவேளை தலைக்கு குளிக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படிங்கும்போது இதை வந்து நீங்கள் தண்ணீர் வந்து தலைக்கு தெளிச்சுட்டு உடம்புக்கு வந்துட்டு குளிச்சுக்கோங்க. குளிச்சுட்டு வந்துட்டு நீங்கள் தீபம் ஏற்றுவது, கோயிலுக்கு போகிறது, வேறு என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அடுத்தது மறக்காமல் அந்த நாள் முடியறதுக்குள்ளார ஏதாவது ஒரு சின்ன அளவில் வந்துட்டு நீங்கள் தானம் பண்ணுங்கள். ஏதாவது பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுக்கறது, எறும்புகளுக்கு வந்துட்டு அரிசி உணவாக கொடுக்கறது, பறவைகளுக்கு ஏதாவது பயறு வகைகள் வந்து தானமாக கொடுக்கறது, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணலாம். அந்த நாளில் நீங்கள் வந்துட்டு போர்வை தானம் செய்வது, காலணிகள் தானம் செய்வது, இது எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். உங்களால் என்ன முடியுமோ அதை வந்துட்டு நீங்கள் அவசியம் வந்து செய்யுங்க. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.